ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். நான் நல்லா இருக்கேங்க. ஸோ இது அல்மனார் வாஷுங்க, கார் வாஷு. இந்த மலிக் ரோட்டில் இந்த கார் வாஷில் தான் நாங்கள் வாஷ் பண்ணுறது. இந்த பிரிட்ஜு முன்னாடி இல்லாமல் இருந்ததுங்க, இப்போ தான் புதுசாக இந்த பிரிட்ஜு கட்டினாங்க. ஸோ இந்த பிரிட்ஜு எது கட்டினாங்கன்னா, இது மலிக் ரோடுங்க. ஸோ மலிக் ரோடுன்றது இந்த பிரின்ஸு இந்த ரோட்டில் தான் போவார். அவர் போகும்போது இந்த ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணுவாங்க. பிளாக் பண்ணும்போது இன்கேஸ் கிராஸ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் வந்து ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த பிரிட்ஜு இப்போ தாங்க புதுசாக போட்டது. ஸோ நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய Jetour T2 service விட்ருக்குங்க. அந்த சர்வீஸில் வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ அந்த வண்டி எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். இந்த பிளாக் பேண்டாவோட பக்கத்தில் வண்டி யாரா ஓட்டுறான், பக்கத்தில் வண்டி வீடியோ எடுத்துகிட்ருக்கான் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இது என் ரூம்மேட்டுங்க. ஸோ அவனும் மேடமோட ஸ்பெஷல் டிரைவரு. ஸோ அவர் மேடம் மட்டும் தான் ஓட்டுவார். இன்றைக்கி என்னை எடுத்துகிட்டு போயிட்டு ஷோரூமில் ட்ராப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அவனும் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டான். நாங்களும் போயிட்டுருக்கோங்க. ஸோ போயிட்டுருக்கும்போது இது எந்த இடம்னு பார்க்குறீங்களா? இது தாங்க ஆட்டோ மாலு. இந்த ஆட்டோ மாலில் தாங்க எல்லா கார்ஸு. ஸோ ஷோரூமு ஒரே ஒரு இடத்துல ஷோரூம், எல்லா ஷோரூமே இருக்குது இங்கே. பிஎம்மு, ரேஞ்ச் ரோவரு எல்லாம் சூப்பர் கார்ஸு ப்ளஸ் எல்லாம் ஹை பிராண்டடு, எல்லாம் லோக்கல் பிராண்டு எல்லாமே இருக்குங்க இங்கே. ஸோ போயிட்டு இருக்கும்போது ஒரு இதுதான் மசராத்திங்க. மசராத்தியில் ஜிப்லி V8 engine, 4 door. இந்த வண்டியோட விலையை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இந்த வண்டி நம்ம இந்தியா ப்ரைஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய் வருதுங்க. ஸோ ஒரு வழியாக ஷோரூமுக்கு வந்துட்டோம். ஸோ ஷோரூமும் இருக்குது, கேரேஜும் இருக்குங்க. பின்னாடி கேரேஜு, முன்னாடி ஷோரூமு. நம்ம கேரேஜுக்கு தான் போனோம். ஸோ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பார்க் பண்ணிவிட்டு, இதுதாங்க ஜிட்டூர் ஷோரூமு. ஸோ ஜிட்டூர் முன்னாடி ஷோரூமு, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே கேரேஜு. அந்த கேரேஜுக்கு தாங்க அப்படியே போயிட்டோம். பார்க்கிங் தேடி பார்க்கிங்லாம் போட்டுட்டு ஒரு வழியாக ஜிட்டூர் வண்டி எடுக்க வந்துட்டோங்க. இதுதான் வண்டி ஓரளவுக்கு வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சிட்டானுங்க. ஸோ ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்காக வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வண்டியை நானும் கிளப்பிட்டு மலிக் ரோடை பிடிச்சிட்டு அப்படியே மைல்டாக சாங்கு கேட்டுன்னு அப்படியே கிளம்பி வந்துட்டேங்க. ஸோ காய்ஸ், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.